ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சூரியனாயிருக்கின்ற பிராணனின் இருப்பிடம் புருவ மத்தியத்திலாகும். உலகத்தில் உள்ள தாவரங்கள் காய்ந்து, அதாவது உலர்ந்து போவதில்லையா? காய்ந்து போவதுண்டு. அதன் காரணம் என்ன? அதன் காரணம் வெயிலே. அவ்வெயில் எங்கிருந்து உண்டாகின்றது? சூரியனிலிருந்து. சூரியன் எங்கே இருக்கிறது? ஆகாசத்தில் இருக்கிறது. அந்த ஆகாசம் எங்கே இருக்கிறது? மேலே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூரியன் உலகத்துக்கு எந்த பக்கம் இருக்கிறது? மிகவும் உயரத்திலும் வெகு தூரத்திலும் இருக்கிறது. அப்பொழுது பூமியிலிருந்து எவ்வளவோ மேலே இருக்கின்ற சூரியனுடைய கிரணம் எவ்வளவோ கீழே இருக்கின்ற உலகத்தில் எல்லா பக்கங்களிலும் ஒரே விதத்தில் பரவி இருக்கிறது. அதுவுமல்லாமல் எவ்வளவோ மேலே இருக்கின்ற சூரியனுடைய கிரணத்தால் எவ்வளவோ கீழே இருக்கின்ற பூமியிலுள்ள சஸ்யாதிகளான தாவரங்களில் சத்தாய் ஜலரூபமாயிருக்கின்ற ஜீவனை ஆகர்ஷித்து, அதாவது சத்தை இழுத்து, அசத்தாயிருக்கின்ற, அதாவது சத்தில்லாமல் இருக்கின்ற தாவரங்கள் காய்ந்து விழுந்து போகிறதல்லவா? அவ்விதமே நம் உள்ளிலும் சூரியன் இருக்கிறது. அந்த சூரியனுக்கே பிராணன் என்று பெயர். அந்த பிராணனாய் அக்கினி சொரூபமாயிருக்கின்ற சூரியன் நம்முடைய மேல் பக்கத்தில் புருவ மத்தியத்தில் இருக்கிறது. அந்த பிராணனாகிய அக்னி சொரூபமான சூரியனின் கிரணங்கள் முன் சொன்ன சூரிய கிரணங்கள் உலகத்தில் எவ்வாறு வியாபித்திருக்கின்றனவோ அவ்வாறு நம்முடைய சடத்தில் நகமுள்ள வரையும் வியாபித்திருக்கின்றன. அதுவுமன்றி மிகவும் மேலே இருக்கின்ற சூரிய கிரணத்தால் எவ்வளவோ கீழே உலகத்தில் இருக்கிற தாவரங்களிலிருந்து சத்தாய் ஜலரூபமாயிருக்கின்ற ஜீவனை சூரியன் எவ்வாறு இழுக்கின்றதோ அவ்வாறு நம்முடைய எருக்குழியான வயிற்றிலுள்ள எருவில் இருக்கின்ற சத்தினை நம்முடைய புருவ மத்தியத்தில் இருக்கின்ற பிராணனாயிருக்கின்ற சூரியன் ஆகர்ஷித்து, அதாவது இழுத்தெடுத்து அசத்தான மலத்தை வெளியே தள்ளுகிறது. அதனால் சூரியனாய் அக்னி சொரூபமான பிராணன் இருக்கின்ற இடம் நமக்கு மேல் பக்கமாகிய புருவ மத்தியத்திலாகும். அந்த இடத்திற்கே இருதயம் என்று பெயர். ஆத்ம வணக்கம்.